அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து சாகா மூலி, ஜீவ மூலி மற்றும் சஞ்சீவினி வேர்கள் இருக்கக்கூடிய மூலிகை, இப்படி பல அற்புதங்களை கொண்ட ஒரே மூலிகை. இதுக்கு ஏன் ஜீவ மூலி அப்படின்னு வந்தது, சஞ்சீவினி மூலிகை வந்ததுன்னா, இது ஒரு சாகா வரம் பெற்றது. சாகா மூலினே இதுக்கு பெயர். உலகத்தில் வந்து நம்ம நம்ம எல்லா தாவரங்களுக்கும் சூரிய ஒளி வேணும், காற்று வேணும், நீர் வேணும், மண் சக்தி வேணும். ஆனால் இந்த சாகா மூலிகை எதுவுமே தேவையில்லை. காற்றில் இருக்கக்கூடிய நீர் சக்தியவே, குளிர்ச்சியான அந்த நீர் சக்தியவே அது எடுத்து வாழக்கூடியது. உலகத்தில் ரெண்டே ரெண்டு ஜீவராசிகள், ரெண்டே ரெண்டு உயிரினங்கள், தாவரங்கள் மட்டும்தான் காற்றிலிருந்து ஈரப்பதத்தை எடுத்து வாழக்கூடியது. அதில் ஒன்று இந்த ஜீவமூலி அப்படின்னு சொல்லக்கூடிய சேந்தில் செடி, இன்னொன்று குமரி அப்படின்னு சொல்லக்கூடிய கற்றாழை. இந்த ரெண்டு மூலிகையும் தான் அற்புதமான மூலிகைகள். இன்னும் இதனுடைய பெருமைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். பயங்கரமான நிறைய விஷயங்கள் இந்த சீந்தில் கொடியில் நிறைய அதிசயங்கள் இருக்குது. இது சாகா மூலின்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், வேரை கட் பண்ணாலும் அது பாட்டுக்கு வளர்ந்து போய்கிட்டே இருக்கும். கொடி கொடியாக அது நீண்டு போயிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு முழம் வளரக்கூடிய செடி இந்த சீந்தில் கொடி அப்படின்னு. இன்னும் இந்த சர்க்கரை வியாதிக்கு இந்த சீந்தில் கொடி வந்து மிக அற்புதமான ஒரு மருந்து. அதாவது ஊனுக்கு ஊன் பழமொழி அப்படின்னு ஒரு பழமொழி கேட்டிருப்போம், ரத்தத்துக்கு ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சர்க்கரை வியாதியை குணப்படுத்துறதுக்கு இந்த சீந்தில் கொடியில் இருக்கக்கூடிய சர்க்கரையவே மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. அதனால் சர்க்கரை வியாதி குணமாகுது. இவ்வளோ அற்புதமான சீந்தில் கொடின்னு அப்படின்னு சொல்லிட்டு முத்திய சீந்தில் கொடியினுடைய கொடி நல்லா மொத்தமாக இருக்கும், கட்டுக்கொடி மாதிரி இருக்கும். அது பேரே கட்டுக்கொடி தான், கட்டுக்கொடின்னு கூட சொல்லுவாங்க. விறகுகளெல்லாம் காட்டில் இருக்கக்கூடிய காட்டில் வந்து விறகு வெட்டுனா அந்த விறகு கட்டுறதுக்கு இதை தான் கட்டுக்கொடியாக பயன்படுத்துகிறாங்க. இன்னும் நிறைய இதுக்கு ஒரு பெருமை இருக்குது. அந்த நல்ல முத்திய சீந்தில் கொடியை வந்து கட் பண்ணி எடுத்து வந்து நசுக்கி தண்ணியில் ஊற வைக்கணும். மூன்று நாள் ஊற வச்சு முடிச்சிட்ட பின்னாடி அந்த குச்சிகளை வந்து நசுக்கி போட்ட குச்சிகளை வெளியே போட்டுட்டு அது வந்து நம்ம வெயில் புடம் அப்படின்னு சொல்லுவாங்க, வெயிலில் வைக்கணும். வெயிலில் வச்சிட்டோம்னா அந்த நீரெல்லாம் சுண்டி அதில் வந்து ஒரு படிவம் இருக்கும், சர்க்கரை படிவம். அது சீந்தில் சர்க்கரை அப்படின்னு பேர். அது பேர் அமிர்தம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது சர்க்கரை வியாதி குணப்படுத்தக்கூடிய அற்புதம் மருந்து. நிறைய அதிசயங்கள்லாம் இருக்குது. அதாவது கருட சஞ்சீவினி வேர் கூட இதில் உருவாக்கலாம். இது வந்து வேதங்களாகிய நாலு ரீக்கி யசூர் சாமம் அதர்வணம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கிறோம். நமக்கு ஏதாவது ஒரு சந்தேகம், நம்ம யோகத்தில் வந்து ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா நான்கு வேதங்களை தான் பார் அப்படின்னு சொல்லிட்டு சித்த புருஷர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதர்வண வேதத்தில் இந்த சஞ்சீவினி வேர், அதாவது இந்த சீந்தில் கொடி, ஜீவ மூலிகை, இந்த மூலிகை பற்றி அற்புதமான ரகசியங்கள்லாம் அதர்வண வேதத்தில் இருக்குது. அதர்வண வேதத்திலேயே இந்த மூலிகை பற்றி இருக்குது அப்படின்னு சொன்னால் இதனுடைய பெருமை சொல்ல வேண்டாம். இது வந்து நம்ம பூஜை அறையில் கொண்டு வந்து இதனுடைய வேரை வச்சு நம்ம மெடிடேஷன் பண்ணுறது அல்லது மற்றும் இதை வந்து ஒரு மகாலட்சுமி கவசமாக கூட நம்ம அதை பயன்படுத்திக்க முடியும். மந்திரங்கள் ஜெபிக்கும் போது இதில் மந்திரம் ஏறும். இதை வந்து தாயத்தில் போட்டுக்கிட்டால் நமக்கு உடல் நலம், மனநலம், பணம், எந்த விஷயங்கள்னாலும் இந்த கொடி பயன்படும். ஏன்னா இது கருட சஞ்சீவினி வேறாக மாற்றலாம். இதுக்கு வந்து மந்திரங்களை ஏற்றும் பொழுது இந்த ஜீவ மூலிகை அப்படின்னா என்ன அர்த்தம்? உயிர் இருக்கக்கூடிய மூலிகை. நாம் வந்து நிறைய நாளாக இதை ஆராய்ச்சி பண்ணி தான் அந்த அதர்வண வேதத்தில் இருக்கக்கூடிய விதத்தை கண்டுபிடிச்சோம். இது மாதிரி நிறைய சிறப்புகள் இந்த சீந்தில் கொடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவ மூலி, சஞ்சீவினி மூலி, சாகா மூலி அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் இருக்குது. இதை வந்து சித்த புருஷர்களுக்குன்னு தெரியும். இது வைத்தியத்தில் கூட நுரையீரலை குணப்படுத்தக்கூடியது, ரத்தத்தை சுத்திகரிப்பு இந்த இலைகள், வேர்கள், இதெல்லாம் நிறைய நன்மைகள் இருக்குது. நீங்களும் இதை வந்து பயன்படுத்தி முறையாக பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.